سرقت لك سابقين يقول لك أنا أقول لك أنقرح عند يذكر الله عزيزي. على سر موضوعة متكئين عليها متقابلين يطوف عليهم ولدان مخلدون بأكواب وأباريق وكأس من ماغين لا يصدعون أنها ولا يمزقون وفاكهة مما يتخيرون ولحم طير مما يشتهون وحور عين كانثى للؤلؤ المكنون جزاء بما كانوا يعملون لا يسمعون فيها لغوا ولا تَأْثِيمًا الا قيلا سلاما سلاما إذا فكري انا قل لي انا نقرها انا نقول لك سبيشالي في القران كلها اندرى تندرى ഓരോ അർത്ഥം ഓരോ വ്യാഖ്യാനാണ് ഇത് അർത്ഥം മൗദൂന അങ്ങ വെച്ചിട്ടുണ്ടെങ്കിൽ അല്ലെങ്കിൽ ഗോൾഡ് ബല്ലിൽ ഉണ്ടാക്കിയ കട്ടില്ലേലാ ധരിച്ചുകൊണ്ടിരിക്കാറ് ബംഗാറിലുണ്ട് ബംഗാറിലെ ത്രെഡിൽ അല്ലെങ്കിൽ നൂലിൽ

எதிரெழுந்து மக்கள் பிராய மக்களே பிராயத்தில் உள்ளே ஆள்மார் சரி சரி மக்கங்க இங்கே ஓடிக்களிக்குவார்

அதே போல கை பிடி பிடி உள்ளதும் இல்லாததும் பிடியுள்ளதும் கையில பிடிக்கும் ஆ பிடி போலேயுள்ள கோக்கம் பிடி இல்லாத கொக்கும் அங்கும் அதே போல கல்லுடைய கல்லு தோற கல்லு கூட மாத்திர ஆறாமும் கல் ஹலாலு அது ஊட்ட போல கல்லும் அல்ல அது குரான்களும் கல்லுடா மக்கள் இங்கே சுத்த சுத்தும் അവസ്ഥ അങ്ങനത്തെ കല്ല് സ്വർഗത്തിൽ കുടിച്ചിട്ടുണ്ടായെങ്കില് തല പിന്നെ തലത്തിരിയല மஸ்வால அது மட்டுமல்ல வபாக்கி ஹிய தின் மின்மா யத் கய்யரூன் இந்த ரேனா ஆட்டை பிர ஃபுர்ஸும் निकाவுണ്ട്னு சொல்றதை கேளு. 니க்கெಂದ್ರ இஸ்トル ஃபுர்ஸ வேணும் அதெல்லாம் அவรுண்டு. నిんで సెలెక్టెడ్ ఏదికి సెలెక్టివ్ ఏనేటి నిక అల్లాహ్ దగ్గర చాయిస్ ఉంది అంగంత ஃபுர்ஸும் அவรுண்டு. వలహ్ మి తయిరిన్ మిమా యష్తహూన్ ఆ ముకరబాయల్మార్ అంగ ఆశవికిరే அதெல்லாம் பக்கிரே எர்சிவேனா அதெல்லாம் சொர்க்கத்துக்கே கிட்டروزனு சொல்றதை கேடி.

இதெல்லாம் அல்லாஹு கொடுக்கறேன் அல்லாஹ் சொல் ஆஹ் அங்க ஒரு அனாவசியம் ஆஹ் துனியாவில் மாத்திரம் கிரிக்கிறி ஒன்ட்டு கிரிக்கிறி எல்லாம் கேக்குறது துனியாவில் மாத்திரம் இட்டுக்கிறது

யதார்த்தத்தில் இமாம் ராஸி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி போலியுல ஆல்பார் சொல்றாரு அல்லாஹ் பரிசுத்த குர்ஆனில் சொர்க்கத்தை பியர் ஐட் वर्णन ஆகிட்டே இல்லன்னு தேர்ந்தெடுக்கிறாரு சொர்க்கா சொல்லது முழுமையாயிட்ட वर्णन ஆகிட்டல பின்ன ஃபார் எக்ஸாம்பிள் இங்க என்ன சொல்லா செனிட்டு அது மாத்திரையிட்ட குறி ஒரு சிறியர் எக்ஸாம்பிள் மாத்திர சொன்னரே செனிட்டு ஐட்டிக்கு முஃபஸ்ஸிரீங்க ஆயத்து விளக்கன ஆகிட்ட படி பற்றார் கத்தல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து சொர்க்கமா படச்ச ரப்பே எப்படா கண்டால ஐட்டிக்கு நிட்டங்கள்ளு பீஹா மால ஐனுன் ரக்ஸ் ولا உதுன சமித் ولا ஹத்ர அல قلப் பஷர் ஆற கண்ணുകൊണ്ടுகானாதது சொர்க்கத்தில் காணணுக்கிட்டு அதே போல காதுகொண்டு கேகாதுது சொர்க்கத்தில் கேக்கணும்க்கிட்டு அதே போல ஒரு மனுஷனே இதயத்தில் போல உதிக்காதடைக்கிட்டு சொர்க்கத்தில் கிட்டுனுகponde செனடைக்கிற ஹாராய முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்rangle படிபாடி அடைக்கிற சொர்க்கத்துக்குண்டா ஏங்கிரு ஆஹ் நச்சுன்னு ஒரு எக்ஸாம்பிள் மாத்திரிட்டு கூட சொன்னது திருப்பறோம் எங்கேரு நல்ல முட்டமுட்ட ஆஹ் அல்ல அது சொன்ன அங்கே அங்கே இருக்கிற முட்டை முட்டாயிருக்கிற ஆஹ்ரெட் நூலு முட்டமுட்டே ஆஹ் நூலில் மேலாயிட்டு முகரபாய் ஆள் மாறிக்கிறேன் அங்க பரஸ்பரெக்டு முகத்துக்கு முக அவருக்கு முகத்துக்கு முகம் அது ஒரு செடப்பல்லாரு டிரெயினில் யாத்திரை போகும் நோக்கியோ நோக்கணும் ஒரு மடுப்பு பிடிச்சு போன ஒரு டெல்லிக்கு போக எதிரசீக்கிரம் ஒரே ஆள் வெறும் அப்படினா சொன்னது அர்சம் நஞ்சும் இதெல்லாம் நிறைஞ்சிட்டு அங்கே இல்ல சொன்னேன் சொல்லுறதுலந்து நாற்பத்தி ஏழாமத்து ஆயிரத்தி சொல்லிட்டாங்கி விட்டுறான் இல்லாண்டாக்கி விட்டா அங்க பரஸ்பர சங்காயி போல எல்லாரும் எல்லாரும் பரஸ்பர சங்காயி மாரை போலாயிட்டிருக்கு

முசாப்பாத்தாக்கும் பரஸ்பரம் என கைப்பிடிக்கணும் சொன்ன பேட்டிக்கிறது அங்கே முசாப்பா தாக்கும்போதுகா இங்கே திருசத்தை ஆறாக்கணும் சொன்ன பேட்டிக்கிறது அப்படி பாடி தமாமில் மகப்பத்தி அல் அகது பில்லியது ஏற்றவும் நல்ல திருச உண்டாவணுண்டாங்க முசாப்பா தாக்கணும் சொன்ன பேட்டிக்கிறது சொல்லி சிரமத்தங்க படி பாடி நானே இதிலே ஒரு ஒரு ஹதீசர் நான் வியாக்கியானம் நோக்கே முசாப்பா கை கை இங்கே ஜோடியாக்கணும் சொன்ன பேட்டிக்கிறது இங்கே ஜோடியாக்கும்போதுகோ ஒட்டிய ஜடி ஆமத்துக்குகத்து ஒரு கிதில் படிச்சுத்தின்ற அது சுத்தாய ஒரு காரியம் கூட சொல்

ഒരു കൈപിടിക്കൽ കൊണ്ടിട്ടുറ കൂലിയന്തരീക്കും പരസ്പരമെന്ന

மா எ கண்டிஸ்பரபித முஸ்லிமிணும் கை பிடிக்கணும் அப்பறம் முகம் நோக்கணும் கை கொடுத்தா இங்கே கொடுத்துட்டு அது ஆனா கை கொடுக்கோ ஆகத்தில் ஒரு ஸ்மைல்